Tube Tamil வணக்கம். தைவானை சீனா சுற்றி வளைத்திருக்கின்றது. நேற்று முன்தினம் தைவான் அதிபர் சீனாவிற்கு எச்சரிக்கை விடுவது போன்ற தன்னுடைய பதவி ஏற்பு குரலை உற்சாகமாக வெளியிட்டதன் பின்னதாக அவசரமாக தைவான் மீது பாய வேண்டிய இக்கட்டான ஒரு சூழ்நிலையையும் உளவியல் பிரச்சனையையும் அவருடைய பேச்சு சீனாவிற்கு ஏற்படுத்தியிருந்தது. அதற்கு பதிலடி போல இப்பொழுது சீனாவினுடைய கடற்படை கப்பல்கள் தைவானுக்கு சொந்தமான தீவுகளை சுற்றி வளைத்திருக்கின்றன. மேலும் விமானங்களும் சுற்றி வளைத்து பறந்து கொண்டிருக்கின்றன. தைவான் நாட்டினுடைய நேரம் பிற்பகல் ஒரு மணி அளவில் இந்த நாடகம் அரங்கேறியது. போர்க்கப்பல் விமானங்களால் சுற்றி வளைக்கப்பட்ட ஒரு நிலை காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நேரம் தைவான் பிரிவினைவாதிகளுக்கு கடும் எச்சரிக்கை விடுகின்றோம் என்று சீனாவினுடைய கடற்படையினுடைய முக்கிய அதிகாரி லீ ஜி தன்னுடைய ஆக்ரோஷமான கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். தைவானுக்கு சொந்தமான இரண்டு மேலும் தீவுகள் டான் குயிங், இன்னொன்று ஜுகியூ தீவு. இந்த இரண்டையும் சீனா இப்பொழுது கைப்பற்றுவது போல சுற்றி வளைத்து நிற்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதில் டொன்குயின் என்கின்ற தீவு சீனா தைவானுக்கு நூற்றி அறுபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. ஒரு மணி நேர சுற்றி வளைப்பின் பின்னதாக இதை விட்டு சீன படைகள் வெளியேறி இருக்கின்றன. மேலும் இரண்டு சீன கப்பல்கள் ஜூகியூ தீவு பகுதியை சுற்றி வளைத்து நிற்பதாக கூறப்படுகின்றது. இது தைவான் சீனாவிற்கு இடையே நூற்றி முப்பது கிலோமீட்டர்கள் தொலைவில் நிற்கின்றது. காலை எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு இந்த சுற்றி வளைப்பு இடம்பெற்றது. இது எங்களுடைய தீவு, இது எங்களுடைய கடல் பரப்பு, இங்கே நீங்கள் வரக்கூடாது என்று சீன கப்பல்களுக்கு அருகில் நின்று தைவான் கப்பல்கள் ஒலிபெருக்கி மூலமாக அவர்களை விலகி போகும்படி யானைக்கு மணியடித்தது போல தங்களுடைய குரல்களை பதிவு செய்து உரத்த குரலில் ஒலிபரப்பு செய்தார்கள். உங்கள் செயல் எங்கள் நாட்டு பாதுகாப்பிற்கு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கின்றது, வேண்டாம் திரும்பி விடுங்கள் என்று தைவான் கூறியிருக்கின்றது. தைவானினுடைய அதிபர் சீனாவுடன் பேச தயார், ஆனால் தைவான் ஒரு நாடு என்ற நிலையில். இரண்டாவதாக சீனாவுடன் வர்த்தகம் செய்ய தயார், இரண்டு நாடுகள் என்ற நிலையில். சீனாவின் உல்லாச பயணிகள் இரண்டு நாடுகளுக்கும் போய் வரலாம், இரண்டு நாடுகள் என்ற நிலையில். இப்படி அவருடைய கருத்துக்கள் இருந்ததன் பின்னதாக மிக ஆக்ரோஷமான ஒரு பாய்ச்சலை பாய்வதன் மூலம்தான் தற்போதைய நிலையில் சீனா தன்னுடைய உளவியல் பிரச்சனையையும் கௌரவத்தையும் காப்பாற்றிக் கொள்ளலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. தைவான் தீவை இப்பொழுது பதினான்கு நாடுகள் மட்டுமே ஆதரித்திருக்கின்றன. தைவானுடனான ஒரு யுத்தத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு உள்ளாக சீனா நடத்தியாக வேண்டும். யுத்தம் இல்லாமல் கைப்பற்றுவதற்கு ஒரு வண்டை குளவி கொட்டுவது போல தானே கொட்டி கொட்டி பொன்வண்டாக மாற்றும் பொன்வண்டு என்று கூறுவார்கள். அதுபோல இப்படி தொடர்ந்து சுற்றி வளைப்பு செய்து செய்து உளவியல் ரீதியாக அவர்களை களைப்படைகின்ற வேலையை சீனா செய்து வருகின்றது. சீனாவினுடைய இந்த செயலை தைவான் எப்படி தடுக்கப் போகின்றது? தைவான் இப்படியான ஒரு கோணத்தில் தடுப்பதை இதற்கு முன்னர் இருந்த தைவானுடைய அதிபர்களுடைய காலத்திலும் தைவான் இதைத்தான் செய்தது. ஆனால் இதைவிட வேறு ஏதோ ஒன்று இருக்கின்றது சீனாவை தடுப்பதற்கு. அது என்ன என்பதை தைவான் கண்டுபிடிக்காத வரை தைவான் உறங்க முடியாது என்பதுதான் முக்கியமாகும். இந்த பிரச்சனையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு கொண்டு செல்லாமல் இப்பொழுதே தைவான் முடித்து விடுவதுதான் தைவானுக்கு சிறந்ததாக அமையும் என்பதை இது காட்டுகின்றது. ஏனென்றால் உறங்க முடியாமல் ஒரு நாட்டு மக்களை துன்பப்படுத்தி கொண்டு இருக்கின்றவர்களை எப்படி தைவான் தாங்கிக் கொண்டு இருக்க போகின்றது என்பது அவர்களுக்கு ஒரு சவால் என்று அவர்கள் தொடர்ந்து கூறி வருகின்றார்கள். ஆனால் தைவானுக்காக இன்றைய நிலையில் உலகம் நிற்குமா என்றால் அதிலும் சந்தேகம் இருப்பது சீனாவிற்கு தெரியும். அடுத்து இதுபோல போர்க்கப்பல்களை உருவாக்கி கடலினால் வருகின்ற ஆபத்துக்களை காக்க வேண்டிய சூழ்நிலையில் பல நாடுகள் இருக்கின்றன. டென்மார்க் நாடும் ஐம்பதுக்கு மேற்பட்ட போர்க்கப்பல்களை தானே உருவாக்கப் போகின்றது என்பது இப்பொழுது வெளியாகியிருக்கும் புதிய செய்தியாகும். அதுபோல தைவான் தீவும் தன்னை காப்பாற்றிக் கொள்ள முயற்சி எடுக்க வேண்டும். தைவான் தீவும் டென்மார்க்கும் ஏறத்தாழ நிலப்பரப்பில் சம அளவான பகுதி என்று கூறப்படுகின்றது. டென்மார்க் அரசு எடுத்திருக்கின்ற ஒரு முடிவு தமிழ் மக்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு முடிவாக இருக்கின்றது. டென்மார்க்கினுடைய அரசு நாற்பது பில்லியன் குரோனர்களை ஒதுக்கி இருக்கின்றது. எதிர்வரும் பத்தாண்டு காலத்திற்கு உள்ளாக தன்னுடைய படைகளை பலப்படுத்துவதற்காக ஐம்பத்தி ஐந்து போர்க்கப்பல்களை செய்வதாக முடிவெடுத்திருக்கின்றது. இந்த ஐம்பத்தி ஐந்து போர்க்கப்பல்களும் டென்மார்க்கின் பிரபலமான துறைமுகங்களில் தொடர்ந்து செய்யப்பட இருக்கின்றது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதனுடைய கருத்து என்ன? எதிர்கால உலகம் ஆனது போர்மயமானதாகத்தான் இருக்க போகின்றது. எனவே டென்மார்க்கை காப்பாற்றுவதாக இருந்தால் கடல் போருக்கு பெருந்தொகையான போர்க்கப்பல்கள் வேண்டும். இந்த போர்க்கப்பல்களை பழையதாக வாங்கி திருத்துவதை விட ஏரா ஓடுவதில் இருந்தே புதிதாக செய்துவிட வேண்டும் என்று கருதுகின்றார்கள். இவ்வாறு புதிதாக கப்பல்களை உருவாக்குகின்ற பொழுது இரண்டு பலன்கள் ஏற்படுகின்றன. இன்னொரு நாட்டிற்கு பணத்தை செலுத்தி அவர்களிடம் வாங்குவதை விட நம்மால் போர்க்கப்பல்களை செய்ய முடியும், ஆகவே செய்வோம் என்கின்ற பொழுது பெருந்தொகையானவர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இரண்டாவது, இப்பொழுது ரோபோ தொழில்நுட்பம் வந்துவிட்டது. எனவே ரோபோ ஏ ஐ தொழில்நுட்பங்களை ஆதாரமாக வைத்து பாரிய வேலைகளை செய்யக்கூடியதாக இருக்கும். இது மனிதர்களினால் முடியாத வேலைகளை எல்லாம் செயற்கை நுண்ணறிவு கருவிகள் செய்து முடித்துவிடும். ஆகவே மனிதர்கள் ஐந்து நாட்கள் வேலை செய்து தினசரி ஏழு மணித்தியாலங்கள் வேலை செய்து வீடு செல்வதை விட இந்த இயந்திரங்கள் ஏழு நாட்களும் தொடர்ந்து வேலை செய்யுமாக இருந்தால் மிக விரைவான உற்பத்தி நடைபெறும் என்று அவர்கள் கருதுகின்றார்கள். இதைவிட பெரிய முக்கியமான விடயம், இவ்வாறு போர்க்கப்பல்களை உருவாக்குகின்ற பொழுது கப்பல்களை விற்பனை செய்கின்ற வியாபாரமும் களை கட்டக்கூடியதாக இருக்கும். எதிர்காலத்தில் போர்க்கப்பல்களுக்கு மிகப்பெரிய தட்டுப்பாடு வரப்போகின்றது. எனவே போர்க்கப்பல்களில் முதலீடு செய்வதுதான் இன்றுள்ள நிலையில் புத்திசாலித்தனமான செயல் என்று டென்மார்க் சுயமாக தானாகவே முதலீடு செய்து இந்த போர்க்கப்பல்களை உருவாக்க ஆரம்பித்திருக்கின்றது. இதில் இருந்து நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய சிந்தனை என்னவென்றால், எதிர்கால உலகம் எப்படி இருக்க போகின்றது, அந்த எதிர்கால உலகத்தை சந்திப்பதற்கு நாங்கள் எப்படி தயாராக வேண்டும் என்பதை சரியான கொள்கையாக வகுத்துக் கொள்வோமாக இருந்தால் அதற்கான முதலீடுகளை செய்ய வேண்டுமே அல்லாமல் நாம் பக்கத்து வீட்டுக்காரன் என்ன செய்கின்றான், இன்னொரு சக தமிழன் என்ன செய்கின்றான் என்று அதை செய்ய வேண்டும் என்று செய்தல் கூடாது. அடுத்த பத்தாண்டுகளில் இந்த உலகம் எப்படி மாறப்போகின்றது, அந்த மாறுகின்ற உலகத்திற்கு நாங்கள் எப்படி தாக்கு பிடிக்கப் போகின்றோம் என்பதை அடிப்படையாக வைத்து இன்று முதலீடு செய்ய வேண்டும் என்பது இதனுடைய நோக்கமாகும். எனவே போர்க்கப்பல்கள் வருகின்ற பொழுது டென்மார்க்கினுடைய பாதுகாப்பு பலம் அதிகரிக்கப்படுகின்றது. ஒன்று, தன்னை பாதுகாத்துக் கொள்ள முடிகின்றது. இரண்டாவது, மூன்றாவது, மற்றவர்களுக்கு விற்பனை செய்து அதனால் இந்த கப்பல்களுக்காக செலவிட்ட பணத்தை உழைத்துக் கொள்ள முடிகின்றது. கப்பல்களை பொறுத்தவரையில் பலவிதமான கப்பல்களை உருவாக்கி போர்க்களத்துக்கு அனுப்புகின்ற பொழுது எந்த விதமான கப்பல் ஜுனிக்கான கப்பலாக இருக்க போகின்றது என்பதையும் பார்த்து அதன் பின்னர் அதை நவீனமயப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்படி பல விடயங்களை அடிப்படையாக வைத்து இந்த முதலீடு செய்யப்படுவதை அந்த செய்திகளின் ஊடாக தெளிவாக காண முடிகின்றது. தமிழர்களை பொறுத்தவரையில் அக்காலத்திலே வீக்கிங் இனமாக இருந்த டென்மார்க், நோர்வே, ஸ்வீடன் போன்ற நாடுகள் இன்று போர்க்கப்பல்களை கட்டுவதில் மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றிருக்கின்றன. இவர்களுடன் இணைந்து வீக்கிங் இனமாக சோழர் காலத்திலேயே இருந்த தமிழர்கள் அன்னபூரணி என்கின்ற கப்பலின் மூலமாக அமெரிக்கா கரை வரை தொட்டிருக்கின்றார்கள். அப்படி கப்பல் கட்டுவதில் மிகுந்த திறமைசாலிகளான இவர்கள் தங்களை சரியான முறையில் வளர்த்து கொண்டிருப்பார்களாக இருந்தால் இன்று மீன்பிடித்துறை உட்பட உல்லாச பயணம் உட்பட பலவேறு துறைகளில் மிகச்சிறந்த கப்பல்களை கட்டக்கூடிய ஆற்றலாளர்கள் இருந்தும் அவர்களை சரியான முறையில் பயன்படுத்தாமல் இருந்திருக்கின்றோம் என்பதை ஒப்பிட்டு பார்ப்பதற்கும் நாம் எங்கே தவறுவிட்டோம் என்று ஒவ்வொரு தமிழரும் உலக ரீதியாக சிந்திப்பதற்கும் இந்த செய்தி தரப்படுகின்றது. இன்று நாம் முதலிட்டிருக்கின்ற முதலீடுகள் எல்லாம் சரியான இடத்தில் தான் முதலிட்டிருக்கின்றோமா என்று ஒவ்வொரு தமிழரும் சிந்தித்து பார்க்க வேண்டியதற்கும் இந்த செய்தி உதவியாக அமைகின்றது. எனவே முதலீடு முக்கியம், அதைவிட முக்கியம் அதை எங்கே முதலிடப் போகின்றோம், அதைவிட முக்கியம் எதிர்காலத்தில் என்ன நடைபெறப் போகின்றது என்பதை தெரிந்திருக்க வேண்டும், அதைவிட முக்கியம் நடைபெறுவதற்கு முன்னோட்டமாக உலகத்தின் நிகழ்வுகள் தெரிந்திருக்க வேண்டும், அதைவிட முக்கியம் பரந்த ஞானம் இருக்க வேண்டும்.
அதைவிட முக்கியம், ஞானம் இல்லாவிட்டாலும் ஞானம் உள்ளவர்கள் சொல்வதை காது கொடுத்து கேட்க பழகி இருக்க வேண்டும். இந்த விடயங்கள் எல்லாம் ஒன்றின் மேல் ஒன்றாக வந்திருந்தால் இன்று டென்மார்க் கட்டுகின்ற போர்க்கப்பல்களை காங்கேசந்துறையில் இலங்கையில் கட்டியிருக்கலாம். அந்தளவு தூரம் இலங்கை வளர்ச்சி பெற்றிருக்கும். எனவே நாங்கள் எந்த இடத்தில் கோட்டை விட்டோம் என்பதை சிந்தித்து நம்மை திருத்திக் கொள்வதற்காக இந்த செய்தி தரப்படுகின்றது. டென்மார்க்கின் சனத்தொகை ஐந்து மில்லியன், ஸ்ரீலங்காவை விட அரைப்பங்கை விட குறைவாக இருக்கின்றது. எனவே இதை கவனத்தில் எடுப்பதற்காக இந்த செய்தி தரப்படுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
வருவது வரட்டும் தம்பி, நான் வந்து காட்டுறேன் பார் தம்பி, சபாஷ் தம்பி.
இது உலக செய்திகள்.